ஸோ நாகார்ஜுனா பார்த்தீங்கன்னா ஆந்திரா தெலுங்கு வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 100 கோடியை தாண்டிடுச்சு சார். குபேரா தான் மிகப்பெரிய ஒரு வெற்றி நாகார்ஜுனாவுக்கு அப்படின்னு சொல்லி 100 கோடி ரூபாய் வருடத்திலே மிகப்பெரிய ஃபர்ஸ்ட் ஹட், அதாவது ஹிட் வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் Coolie படம் எது கிராஸ் பண்ணணும்னு கண்டிப்பாக jailer 2 அதுக்காக காத்திட்டு இருக்கு. இப்போ ஷூட்டிங் வந்து டிசம்பருக்குள்ளே முடிக்க போகிறாரு.
மூத்த பத்திரிகையாளர் dindugal venkatesh சார் நம்மளோட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
Coolie திரைப்படத்துடைய வசூல் என்ன நிலவரம் சார்? ஏன்னா இப்போ நிறைய தியேட்டர் உரிமையாளர்களே வந்து பார்த்தீங்கன்னா Coolie வசூலை பற்றி ஒவ்வொரு விஷயமா கொஞ்சம் கொஞ்சமாக ரிவீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது உலகம் முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவு கலெக்ஷன் அடிச்சிருக்கு, குறிப்பாக தமிழ்நாட்டில் என்ன கலெக்ஷன் அடிச்சிருக்கு, இந்த வருஷத்தில் வந்த திரைப்படங்களை எத்தனாவது இடத்துல இருக்குது சார் Coolie?
கிட்டத்தட்ட Coolie வந்து 600 கோடி இப்போ நெருங்கிக்கிட்டு இருக்கு சார். 500 கோடியெல்லாம் தாண்டியாச்சு. ஸோ அந்த 500 கோடி கிளப்பில் வந்து ரஜினி சார் மட்டும்தான் இருக்கார். ஃபஸ்ட்டு படமும் அவர் தான், செகண்ட் படமும் அவர் தான், தேர்ட் படமும் அவர் தான். 500 கோடியை அடித்த ஒரு ஹீரோ நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியிலேருந்து சூப்பர் ஸ்டார் ரஜினி. இதை யாரும் மறுப்பதற்கு இல்லை. இதை நான் சொல்லலை, நிறைய தேட்டர் ஓனர்ஸே சொல்லியிருக்காங்க. Coolie யுடைய கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் இந்த வீக்கெல்லாம் கொஞ்சம் ஏறி இருக்கு. இப்போ அந்த அதாவது பெஞ்ச் மார்க்கு Coolie வரக்கூடாதுங்கிற ஒரே நோக்கத்துக்காக நிறைய கலவையான விமர்சனங்கள், Coolie வசூல் ரீதியாக இல்லை, படம் ஃப்ளாப்பு அப்படிங்கிற அளவுக்குலாம் நிறைய ரசிகர்கள் பேசிகிட்டு இருந்தாங்க, ரஜினிக்கு வேண்டப்படாத ரசிகர்கள். ஆனால் இந்த கலைவான விமர்சனங்களை தான் Coolie யினுடைய மிகப்பெரிய வெற்றி காரணமாகவும் அமைஞ்சதுன்னு நான் சொல்ல வரேன். நான் இதை என்னதான் இருக்குன்னு பார்க்க போன ரசிகர்களும் மக்களும் அதிகம். இப்போ உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து நம்ம தமிழ்நாடை தவிர உங்களுக்கு வந்து தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, ஹிந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா டாப் லெவலில் போய்கிட்டு இருக்கு. ஹிந்திலெல்லாம் கிட்டத்தட்ட 50 கோடிக்கு மேலே தாண்டியாச்சு இந்த படம். கர்நாடகாவில் கலக்கிட்டு இருக்கு படம் இது. இந்த படம் இதை ஆந்திரா தெலுங்கானாவில் கிட்டத்தட்ட 100 கோடி நெருங்கிட்டு இருக்கு. அது நாகார்ஜுனா கொண்டாடுறாங்க இங்கே. கேரளாவுக்கு சோபினுக்கு மிகப்பெரிய வரவேற்பு. இந்திய லெவலில் தான் இந்த படம் Coolie வசூல் ரீதியாக அடித்து காலி பண்ணிகிட்டு இருக்குன்னா, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உலக லெவலில் வந்து அங்கே இன்னும் அதிகமான ஒரு ஹைப்போட நீங்கள் அதாவது ஒவ்வொரு ரசிகர்களுமே பார்த்தீங்கன்னா கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணுறது, டான்ஸ் ஆடுறது. ஆஸ்திரேலியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ மூனியா சாங்கை போட்டு விட்டு ஃபாரினர்ஸ் யார் என்னன்னே தெரியாமல் அந்த ஆட்டோமேட்டிக் மியூசிக் சாங்கு அங்கே டான்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க மூனியா சாங்க்கு. நியூயார்க்கில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கேக் எடுத்துகிட்டு வந்து தியேட்டர் வாசலில் கேக் வெட்டி பாலாபிஷேகம் அங்கே பண்ணி, ஏன்னா அதான் ரஜினியோடைய ரசிகர்கள் உலகம் பூரா இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இந்த விஷயங்கள் நம்ம பேச வேண்டியது இருக்குது. பட் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரசிகர்கள் செலிப்ரேட் பண்ணி டிக்கெட்டை இஷ்யூ பண்ணுறத எல்லா யங்ஸ்டர்ஸ் பொண்ணுங்க எங்கள் தலைவர் ரஜினி சாரை நாங்கள் பார்த்தா போதும் அப்படிங்கிற அளவுக்கு அந்த நியூயார்க் சிட்டிலாம் கலக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட நியூயார்க்லலாம் அதிகபட்ச கலெக்ஷன் Coolie படம். வெளிநாடுகளில் இந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கலெக்ஷனை பார்த்தது தமிழ் இண்டஸ்ட்ரியில் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினியோட Coolie படம் தான்றதான் இங்கே வந்த தகவல் நமக்கு. அதை யார் என்ன பேசினாலும் எந்த விமர்சனம் கொடுத்தாலும் கலெக்ஷன் இல்லைன்னு சொன்னாலும் எதை பற்றி கவலைப்படாமல் மக்கள் செல்வா கூட அதிகப்படியான வசூலை கலக்கி 500 கோடிக்கு மேலே தாண்டி போய்கிட்டு இருக்கு சார் இந்த படம். இதை வந்து நான் சொல்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட அதிகாரப்பூர்வமான ஒரு தகவலை திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் வந்து சொல்கிறாங்க. இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், யூடியூப்பில் இருக்குது. இந்த வருடத்தின் மிகப்பெரிய வசூல் Coolie படம். ஸோ எங்களுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாச்சு, எங்கள் குடும்பங்கள் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதை மறுப்பதற்கே கிடையாதுங்க. இதெல்லாம் 500 கோடியை தாண்டி போயிட்டுருங்க படம். இதற்கு முன்னாடி வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 படம் மிகப்பெரிய ஒரு தோல்வியை கொடுத்தது. பட் அதை நான் பேர் சொல்ல நான் விரும்பலை. வெற்றி தோல்விங்கிறது எல்லாருக்குமே சகஜம். பட் அவரும் சொல்கிறது வந்து இந்த படங்கள்லாம் அதாவது ஆவரேஜ் ஹிட்டை கொடுத்து எங்களுடைய சூழ்நிலையை வந்து ஒரு கேள்விக்குறியாக்கின சமயத்தில் Coolie படம் வந்து மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் கொடுத்து வசூலில் அதிகப்படியான கொடுத்து நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அப்படிங்கிறத திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் சொல்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம சொல்கிறது ஒரு பக்கம், நமக்கு வந்து தகவல் அடிப்படையில் அவர் சொல்கிறது அதிகாரப்பூர்வமாக இருக்கும் இல்லையா? அதனால் கூலியினுடைய கலெக்ஷனை வந்து அது இன்னும் வந்து அதிகப்படியாக தான் போய்கிட்டு இருக்கு. இன்னமும் செகண்ட் வீக்கை தாண்டி போய்கிட்டு இருக்கு. வெளிநாடுகளையும் செகண்ட் வீக்கை தாண்டி போயிட்டு இருக்கிறது தான் இங்கே மிகப்பெரிய ஒரு விஷயமா நான் பார்க்க போகிறேன்.
இப்போ எந்தெந்த வெளிநாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா Coolie திரைப்படம் வந்து முதல் இடத்தை கொடுத்துருக்கு சார்? அதாவது மலேசியாவில் பிடிச்சிருக்கா, சிங்கப்பூரா, இல்லை ஆஸ்திரேலியாவா? இதில் வந்து எங்கே ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்குது சார்?
கிட்டத்தட்ட உங்களுக்கு எல்லா சென்ட்ரிலையுமே Coolie வந்து மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டிருக்கு சார். இல்லை இந்த மலேசியா, சிங்கப்பூர், நம்ம அமெரிக்கா ஃபஸ்ட்டாங்கிறதே இல்லை. தமிழ் படம் இந்த Coolie படம் மிகப்பெரிய அளவில் எல்லா வெளிநாட்டிலையும் சென்ட்ரிலையும் போய்கிட்டு இருக்கு. செகண்ட் வீக்கை கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்கு. அது உங்களுக்கு அதை அங்கே அதை தான் நம்ம பார்க்கணும். கிட்டத்தட்ட 250 கோடிக்கு மேலே வெளிநாட்டில் கலெக்ஷன் ஆயிருக்கு உங்களுக்கு. இது எந்த தமிழ் படத்துக்குமே இல்லாத ஒரு மிகப்பெரிய ஒரு ரெக்கார்டு உங்களுக்கு. இதை
இப்போ நீங்கள் சொல்கிறத புரிஞ்சிக்கும் போது தமிழிலிருந்து இது வரைக்கும் வெளிநாடுகளில் ரிலீஸ் ஆன திரைப்படங்கள்லேயே இப்போ கூலியோட கலெக்ஷன் தான் நம்பர் 1 இடத்துல இருக்கு.
ரொம்ப அதிகமான கலெக்ஷன் Coolie படம் தான் கொடுத்துருக்கு.
அதான் நம்பர் 1ல இருக்கு.
நம்பர் 1ல் இருக்கு உங்களுக்கு எல்லா வெளிநாட்டு சென்டர்லையுமே பார்த்தீங்கன்னா. யூஎஸ்ஏலாம் உங்களுக்கு வந்து மிஞ்சி போனால் 2 நாள் 3 நாள் 4 நாள் தான் சார் போகும் ஒரு படம். இந்த படம் செகண்ட் வீக் வரைக்கும் போயிட்டுருக்கு சார். எல்லா சென்டர்லையும் வேறு அது முக்கியமான சென்டர்ல எல்லாம் உங்களுக்கு இப்போ ரிலீஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க உங்களுக்கு படம் இதை. ஸோ நியூயார்க்லாம் அவ்வளோ செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க.
சரி,
இந்த படம் மிகப்பெரிய அளவில் வெளிநாட்டில் வந்து ரொம்ப ரீச் ஆயிருக்கு சார். அதிகப்படியாக ரசிகர்களை உருவாக்கியிருக்கு ரஜினி சார் இருக்குது.
ஓகே சார். இப்போ வெளிநாடுகள்லாம் இப்படி ஒரு நிலைமை போயிட்டு இருக்கு. இப்போ இந்த திரைப்படத்தில் நடித்த பல ஸ்டார்கள் இருக்காங்களா சார், அவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து சின்ன சின்ன காட்சிகள்லாம் வச்சுட்டாங்க, அதனால வேஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களோட ரியாக்ஷன் எப்படி சார் இருக்கு?
சார் வேஸ்ட் பண்ண நம்ம எப்படி சார் எடுத்துக்க முடியும்? ஒரு கதை உருவாகுது, இவங்க ஒரு 10 சீன் 5 சீன் இருக்குன்னா அந்த 5 சீன் தான் கொண்டு வர முடியும் கதைக்கு. ஏன்னா ஸ்க்ரீன் ப்ளே பண்ணும்போது இந்த கேரக்டருக்கு இவ்வளோ தான் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு டைரக்டர் வந்து ஒரு மேக்கிங் ஸ்டைலை கிரியேட் பண்ணுவாங்க. அப்படி தான் நீங்கள் வந்து கர்நாடகத்தில் வந்து உபேந்திரா பார்த்தீங்கன்னா 2 ஃபைட்டுக்கு ஒரு 4 சீன் தான் வருவார்.
வந்தாலும் எந்த அளவு கலக்குனாரு அப்படிங்கிறத வந்து கர்நாடக மக்கள் இப்போ வந்து உபேந்திரா வீட்டுக்கு போய் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அவருக்கு சால்வையை போத்துறது சரி, அந்த கிரீடம் வைப்பாங்க, அங்கவஸ்து மாதிரி முதல் மரியாதை செலுத்துவாங்க கோயிலெல்லாம் நம்ம தமிழ்நாட்டில். அந்த மாதிரி தலையில் அங்கவஸ்திரம் போத்தி சால்வை போத்தி கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணி கூலியில் பிரமாதம் பண்ணியிருக்கீங்கன்னு உபேந்திரா வீட்டில் செலிப்ரேட் பண்ணுறாங்க. இது வந்து உபேந்திரா கொடுக்குற ஸ்டேட்மெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஐயோ நான் கன்னடத்தில் எவ்வளோ ஹிட்டு கொடுத்துருக்கேன், எவ்வளோ ரியல் ஸ்டார் நீங்கள் தான் கொடுத்தீங்க பட்டம், அதுக்கெல்லாம் நீங்கள் வீட்டில் வந்து செலிப்ரேட் பண்ண, தியேட்டரில் செலிப்ரேட் பண்ணீங்க, நான் பாராட்டினீங்க, வெற்றி படமாக்குனீங்க, வேறு விஷயம். இந்த அளவுக்கு வீட்டில் வந்து செலிப்ரேட் பண்ணலையா, இதில் 4 சீன் வந்திருக்கேன், பிரமாதம் படுத்திருக்கீங்கன்னு சொல்லும்போது உபேந்திரா அந்த நேரத்தில் கண்கலங்கி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறார். ரஜினி சாரை வந்து நான் நடிக்கணும்னு 15 வருஷம் தவம் கிடந்தேன், எனக்கு இந்த படம் கிடைச்சது. ஸோ இந்த படம் 4 சீன் வந்தாலும் நச்சுன்னு இருக்கு அப்படிங்கிறதுக்கு அவருடைய ரொம்ப வந்து கண்கலங்காத குறைய ஒரு ஸ்டேட்மெண்ட். இந்த பக்கம் கர்நாடக மக்கள் வந்து உபேந்திரா கொண்டாடுறாங்க. ரஜினி சார் வந்து நேட்டிவ் நமக்கு பெங்களூர் கர்நாடகா கூட இவர் நடித்தது பெருமைக்குரிய விஷயம்னு ஃபீல் பண்ணுறாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நார்த்தில் நம்ம அமீர்கான் அவர் மிஞ்சி போனால் கிளைமேக்ஸில் 10 நிமிஷம் விட்டு போகிறார், சரிங்களா? அதை ரொம்ப ட்ரோல் பண்ண அமீர்கானை வேஸ்ட் பண்ணிட்டாங்க, செஞ்சுட்டாங்க. அமெரிக்காவில் ஏற்ற ரோல் அவ்வளோதான் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணி அமீர்கான்ட்ட சொன்ன விஷயம் அவர் அதை கேட்டுட்டு தான் அக்செப்ட் பண்ணியிருக்காரு. நீங்கள் படமும் அமீர்கான் கொண்டு வர முடியுமா? நாகார்ஜுனன்ற ஒரு வில்லன் கேர டெத்துக்கு அப்புறமேலு ஒரு சிண்டிகேட்டில் ஒருத்தன் வருவான் அப்படின்னு சொல்லும் போது அங்கே கட் பண்ண அமீர்கான் வர்றார். இது ஃப்ரீ, இது சீன். பட் அவர் அந்த நாயோட வர்ற அந்த டாக்கோட வர அந்த வாக் பண்ணி வரும்போது அந்த காஸ்டியூம்ஸ்லாம் பார்த்தா இப்போ மும்பையில் அவருடைய வீட்டில் அந்த டாக்கோட அந்த காஸ்டியூம் போட்டு தான் சுற்றிட்டு இருக்கார். என்ன வேற, ஏன்னா அவர் வந்து கேரக்டர் ஆர்டிஸ்ட். நீ என்ன அதாவது தொப்பை வச்சு நடிக்கணும்னா தொப்பையை உருவாக்கி மாதிரி பண்ணுவார். அது வந்து ஆர்டிஃபிஷியல் நேச்சுரலாக தொப்பையை உருவாக்குவார். அப்புறம் குறைப்பார்
வாக்கிங்கே அப்படிதான், வாக்கிங் அவர் போகிற மாதிரிலாம் வந்துட்டு இருக்கு
போகிற மாதிரிலாம் வந்துட்டு இருக்கு. அந்த ஷார்ட்ஸ் காஸ்டியூம் பனியனை போட்டு டாட்டூ போட்டு போயிட்டு இருக்காரு. இப்போ அதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்றாரு. அடுத்து வந்து உபேந்திர இவர் நம்ம அதாவது டைரக்டர் லோகேஷ்க்கு என்ன கலை ரிவ்யூ வந்தால் கூட அடுத்த படம் லோகேஷ் டைரக்ட் அதாவது நான் பண்ண போகிறேன் அப்படிங்கிறார் அமீர் கானை ஹிந்தியில். ஸோ அதனால் அவங்க ரொம்ப ஹாப்பி. இந்த பக்கம் சோபின் பார்த்தீங்கன்னா கேரளாவில் நடக்கிற அத்தனை ஃபங்க்ஷனுக்குமே மோனியா சாங் ஆட சொல்கிறாங்க, ஸ்டேஜில் அவர் பக்கம் ஆடிட்டு இருக்காரு. எனக்கு டான்ஸே வராது எனக்கு, ஆனால் ஆட வச்சார் சாண்டி மாஸ்டர். இன்னைக்கு உலகம் பூரா என்னை கொண்டு போய் ரீச் பண்ணிட்டாரு சாண்டி மாஸ்டர். இது யாருன்னா ரஜினி சார் மூலமாக எனக்கு கிடைச்சது அப்படின்னு சோபின் வந்து மலையாள இண்டஸ்ட்ரியில் பூரா எல்லா ஃபங்க்ஷனும் இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்காரு.
சார். நீங்கள் டான்ஸ்ன்னு சொல்கிறீங்க, அந்த பேய் மாதிரி ஒரு நடிப்பை பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
<laughs>
அந்த உள்ள தோண்டி உள்ள புதைச்சிருவாங்களே, எழுந்து பார்க்கும்போது நம்மளுக்கே ஒரு பக்குன்னு இருந்தது. அவர் தான் சார் நடிப்பில் கிழிச்சு தொங்க விட்டாரே சார்.
கேரக்டர் அந்த மாதிரி, அதாவது அந்த கேரக்டர் எக்ஸ்போஸ் பண்ணணும்னா நீ உள்ளே போட்டால் கூட எந்திரிச்சு வருவான்டா, அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் அவன் டெரர் கேரக்டருங்கிற ஃபோக்கஸ் பண்ணுறது அந்த சீன். அது ஒருத்தருடைய சீன் அதனுடைய வேரியேஷன் காமிக்கணும்னா நீ இப்படிலாம் அதிகபட்சமான காமிச்சாதான் டெப்த்து வரும். அதெல்லாம் ரஜினி சார் கடைசியில் கிணறு மாதிரி தோண்டி ஃபர்ஸ்ட் வருவார். ஐயோ ரொம்ப மோசமான விட்டா வந்துருவான் டைலாக் இருக்கும். அந்த பக்கம் சோபின் ஒரு பக்கம் கலக்கிட்டு இருக்கார். இது எஸ் எஸ் ரச்சிதா ராம் வந்து சின்ன சின்ன ரோலில் பண்ணி அவங்க வந்து செகண்ட் ஹீரோயினாக பண்ணி எல்லாம் பண்ணிட்டு இருக்கும்.
அப்புறம் ரச்சிதா ராம் கூட பயங்கரமாக கலக்கிட்டு இருக்கோம்.
பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்மன்ஸ் ஆர்டிஸ்ட் கன்னடத்தில் நிறையா பண்ணியிருக்காங்க. இது லோகேஷருடைய டேலண்ட் தான் நம்ம பார்க்கணும். கரெக்டாக அந்த சாய்ஸ் ஒன்று செலக்ட் பண்ணார் பாருங்க. அப்படியே கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிடில் பிளாஸ்ட் பண்ணுவார் பாருங்க அந்த கேரக்டரை. என்ன இதுங்க அந்த கேரக்டர் அவங்களுக்கு வந்து ரொம்ப ரெஸ்பான்ஸ் அதிகமாக இருக்குது. இதன் மூலம் படம் நிறையா வந்திருக்குன்னு அவங்க ஒரு பக்கம். ஸ்ருதிஹாசன் என்ன சொல்கிறாங்க, நான் ரஜினி அன்கிளோட நடிச்சது ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். கடைசியில் கிளைமாக்ஸில் டைலாக் ரூமில் நான் உங்களை அங்கிள்னு கூப்பிடலாமான்னு ஒரு பக்கம் பெரியப்பா சித்தப்பா அப்படின்ற ஒரு டேக் பண்ணால் கூட நான் ரஜினி அங்கிள் தான் எப்போவுமே சொல்லுவேன் அவரை. எனக்கு இந்த படத்தின் மூலமாக என்னுடைய நடிப்பை காமிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது, அது ரஜினி சாருக்கு ரொம்ப thanks சொல்லணும் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு லோகேஷ்க்கு thanks சொல்கிறேன். ஆனால் அந்த ஒரு கேரக்டருடைய வேரியேஷன் தான். கமலே பார்த்துட்டு ஸ்ருதிக்கு வந்து நல்லா பண்ணியிருக்குமா சூப்பர்னு சொன்னதாக ஒரு தகவல் எனக்கு வருது. எனக்கு இதெல்லாம் ஒரு பக்கம் போக அடித்து கலக்குன சைமன் நாகார்ஜுனா சைமன்ற ஒரு கேரக்டரில், இது சைமன்ற பேரில் ஏற்கனவே ரஜினிகாந்த் ஒரு படம் பழைய படம் பண்ணியிருப்பார்.
நாகார்ஜுனா
சங்கர் சலீம் சைமன் அப்படிங்கிற டைட்டிலில் ரஜினி சாருடைய அந்த கேரக்டர் பேர் சைமன். அந்த கேரக்டர் தூக்கி தான் இதில் நாகராஜ வில்லனா வச்சுருப்பாங்க. ஸோ நாகார்ஜுனா பார்த்தீங்கன்னா ஆந்திரா தெலுங்கு நாளில் வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 100 கோடியை தாண்டிடுச்சு சார். குபேரா தான் மிகப்பெரிய ஒரு வெற்றி நாகார்ஜுனாவுக்கு அப்படின்னு சொல்லி 100 கோடி ரூபா அந்த கலெக்ஷன் பாக்ஸில் இருக்குது. இப்போ கூலி அதை கிராஸ் பண்ணிருக்கு. இப்போ அங்கே இருக்கிற மக்களை பார்த்தீங்கன்னா உங்களை இந்த நாகார்ஜுனாவை நம்ம இது வரைக்கும் பார்க்கலையே தெலுங்கு ஃபீல்டில்
பயங்கரமான டெரர் இல்லை
அப்படின்னு அவங்க இங்கே ஆந்திரா மக்கள் தெலுங்கானா மக்கள் வந்து நாகார்ஜுனா தலைமையில் வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. எங்களுக்கு இது மாதிரி ஒரு நெகட்டிவ் ரோலில் ஃபுல்லாக ஒரு படம் பண்ணி கொடுங்க அப்படின்னு அங்கே வந்து நிறையா ஃபோர்ஸ் நாகார்ஜுனாவுக்கு. நல்ல கதை அம்சம் இருந்தால் கண்டிப்பாக பண்ணுவோம் அப்படின்னு அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. இது ஒரு பக்கம். ஸோ டோட்டல் ஆல் ஆர்டிஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப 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 ஹாப்பி சார். இவங்க பண்ணுற விமர்சனங்க மாதிரிலாம் கிடையாது. நான் வந்து லோகேஷ் அந்த சின்ன ஸ்கிரிப்டில் ஒரு லேக் விட்டுருக்காரே தவிர மற்றபடி எதுவுமே கிடையாது. கொடுத்த கேரக்டர் என்னமோ எல்லா பேரும் நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லாமே ரொம்ப விருப்பப்பட்டு நாங்கள் பண்ணியிருக்கோம். இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னா அமீர் கானுக்கு வந்து இத்தனை கோடி கொடுத்தாங்க சம்பளம் அப்படிங்கிற ஒரு அது ஒரு விஷயம் பேசப்பட்டுருக்குல்ல. அமீர் கானே சொன்னது இந்த படத்துக்கு நான் ஒரு பைசா கூட வாங்கலைன்னு சொல்லியிருக்கார் அவர். நான் கெஸ்ட் ரோலாக ரஜினி சாருக்கு அந்த படம் பண்ணியிருக்கேன், எனக்கு மன நிறைவுன்னு சொல்லியிருக்கார். அப்போது எந்த அளவுக்கு ரஜினி சாரை பிடிச்சால் ஒரு விஷயத்த பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்தை பார்க்கணும். நம்ம
அவர் காலில் விழுந்தாரு அமீர் கான் வந்து ரஜினி காலில் விழுந்த உடனே அந்த இடமே பிளாஸ்ட் ஆச்சு. யாருமே எதிர்பார்க்கவே இல்லை.
ஆமாம், ஆடியோ லான்ச்சில் போகணுன்னு ஆசீர்வாதம் வாங்கினார் இல்லையா?
ஆமா
நான் இப்போவும் சொல்கிறேன் சார், ரஜினி அவர்கிட்ட வந்து அந்த ஒரு பவர் அதிகமாக இருக்குது சார். அந்த ஆன்மீகம் அவருக்குள்ள இந்த பவரை ஏற்றி வச்சிருக்கார். யாரு போய் பார்த்தாலும் ஒரு கண்ணை பார்த்து பேசிட்டு ஆசீர்வாதம் வாங்கினான்னா வாங்கிட்டு வந்தவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு திருப்பம் இருக்குது.
இல்லை, அது நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன்.
இது கேள்விப்பட்டிருக்கேன், நான் நேரடியாக வந்து அனுபவப்பட்டவன், நான் தெரியும் எனக்கு அதை.
சென்டிமெண்ட்டா நீங்க அவர் கூட டிராவல் பண்ணியிருக்கீங்க.
என்ன சொன்னால் பவர் ஹவுஸ்ன்னு சொன்னாங்க இல்லையா, அத்தனை பவருமே வந்து உள்ளுக்குள்ளே ஏற்றி அழகாக நடமாடிட்டு இருக்க நம்மளோட வாழுகின்ற ஒரு மகான் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் இந்த நேரத்தில். இதை சொல்கிறது ஒன்றும் தவறு இல்லை, பெருமையாக தான் நினைக்கிறேன் நான் இதை. ஏன்னா ரஜினி சார்கிட்ட அவ்வளோ ஒரு அதாவது அந்த சக்தி வந்து அடக்கி வச்சிருக்கார். அதை தான் நம்ம அமீர் கான் காலில் விழும்போது நம்ம பார்க்க முடிஞ்சது.
அந்த ஆன்மீகம் பார்த்த உடனே ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்குற அந்த இடத்துல இருக்கிறார் அவர் ஆயிட்டார்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார்,
அதே மாதிரி இப்போ இந்த படத்தை வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒரு படத்துக்கு நெகட்டிவ் ரிவ்யூ வந்துச்சு அப்படின்னா அடுத்த நிமிஷமே வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிடுவாங்க, அட்வான்ஸ் புக்கிங் எல்லாரும் கேன்சல் பண்ணிடுவாங்க, மூணாவது நாளே அந்த படம் வந்து காணாமல் போயிடும். ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு படத்துக்கு நெகட்டிவ் ரிவ்யூ வந்து 500 கோடி கலெக்ட் பண்ண முதல் திரைப்படம் இதுதான். ஸோ அப்போ ஒருவேளை நெகட்டிவ் ரிவ்யூ வந்திருந்தால் இவ்வளோ கோடி கலெக்ட் பண்ணுமா? ஒருத்தர் திரும்ப திரும்ப ரெண்டாவது தடவை பார்க்கும்போது தானே இந்த கலெக்ஷன் வரும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது உண்மைதானா?
உண்மைதான் சார். அதுதான் சொல்கிறேன் இல்லையா, அவங்க நெகட்டிவ் ரிவ்யூவே ஒரு பாசிட்டிவாக மாறி இருக்குன்னு தான் நான் சொல்ல வரேன். நான் நிறைய பேர்கிட்ட என்னை விசாரிக்கும் போது பார்த்தீங்கன்னா, இந்த படம் பார்த்துட்டு வந்து கேட்கும் போது பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் இருக்குது இல்லை என்னங்க இருக்குது, நல்ல கதை தான், பட் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. அது நம்ம மறுப்பதற்கே இல்லை. ரஜினி சாரை பொறுத்த மட்டும் அருமையாக பண்ணியிருக்காரு. என்ன நெகட்டிவ் ரிவ்யூ கொடுத்தாலும் அது பாசிட்டிவாக மாறி அது ப்ரொமோஷன் மாதிரி கொடுத்து உள்ளுக்குள்ள ஆடியன்ஸ் போனதுக்கு காரணம் இந்த வசூல் அதிகப்படுத்துறதும் அந்த கல்யாண விமர்சனங்கள் தான் நான் சொல்லுவேன் நான் இதை. பட் எது வந்தாலுமே ரஜினி சார் படத்தை அட்டாக் பண்ணாது, ஒன்றுமே பண்ண முடியாதுங்கிறதா இந்த Coolie அடித்து சொல்லியிருக்குன்னு நான் சொல்ல வரேன் சார்.
அப்போ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படம் வந்து பிளாக் பஸ்டர் அப்படிங்கிறத வந்து சொல்லிட்டாங்க. இந்த படத்தால் நஷ்டம் தயாரிப்பாளருக்கு வந்ததா சார்?
கிடையவே கிடையாதுங்க. உங்களுக்கு டேபிள்லேயே உங்களுக்கு அவுட்ரேட் பிஸ்னஸே பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்கில் ஹெவியாக பண்ணிட்டாங்க. தியேட்டர் ஓனர் டிஸ்ட்ரிபியூட்டர்லேருந்து வெளிநாடுகளில் வாங்கின அம்சனி இது கூட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய லாபம் பார்த்தாச்சு இதில் அப்படின்ட்டாங்க. உங்களுக்கு 600 கோடி நெருங்கிட்டு இருக்கு. 500 கோடி கிளப்பில் தாண்டுன்னா ஏற்கனவே பேசியிருக்கேன் இப்போ. ஸோ மூணு ஹிட் ஹேட்ரிக் கொடுத்தவர் அவர் ரஜினி சார். அதனால் இந்த வசூலை வந்து எல்லா பேருமே வந்து அனுபவிச்சுட்டு இருக்காங்க. எல்லாமே ஹாப்பின்னு சொல்கிறாங்க. சன் பிக்சர்ஸும் ஹாப்பி தான். நீங்கள் இதனுடைய வெற்றி விழா வந்து செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. இப்போ செலிப்ரேட் பண்ணும்போது யார் யார் கார் கிடைக்கும்னு தெரியாது. இல்லைன்னா சன் பிக்சர்ஸ் கொடுப்பாங்களா? கண்டிப்பாக இது வந்து மிகப்பெரிய ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட்டு. 2025 வருடத்திலே மிகப்பெரிய ஃபர்ஸ்ட் அதாவது ஹிட்டு வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் Coolie படம் சார்.
ஓகே சார், இந்த வருடத்துடைய முதல் 600 கோடி திரைப்படம் அதுன்னா ரஜினி சாரோட படம் தான். இது வந்து திரும்பவும் அடுத்த படம் ஒன்று வந்து அதை கண்டிப்பாக உடைக்கும்.
கண்டிப்பாக
அது என்ன படம் அப்படின்னா jailer 2.
கண்டிப்பாக
ஏன்னா எல்லாரும் அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்காங்க, இந்த படம் பற்றி நிறைய அப்டேட்லாம் கொடுத்துட்ருக்கோம்ல Coolie படத்தை பற்றி. நீங்கள் Coolie படத்தை கொடுத்து அப்டேட் எல்லாமே வந்துருச்சு. நீங்கள் ஒரு 3-4 மாதத்துக்கு முன்னாடி கொடுத்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். என்ன ட்ரெய்லர் வரப்போகுது எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துட்டீங்க. jailer 2 பற்றி எப்போ அப்டேட் கொடுக்க போறீங்க? அது சம்மந்தப்பட்ட ஏதாவது அப்டேட் இருக்குதா?
எனக்கு இருக்குது சார். பட் நமக்கு வந்து அப்டேட் பண்ணுறது ரசிகர்களுக்கும் நம்மளுடைய சேனல் நேயர்களுக்கும் சொல்கிறோம்னா நமக்கு வந்த அடிப்படை தகவல் பேசிக்கில் கரெக்டான விஷயத்தை கன்வே பண்ணணும்னு தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அது கமெண்ட்ஸ்லேயும் ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்குது, நேயர்கள் நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். பட் Coolie யினுடைய ஹிட்டு மெகா ஹிட். ஸோ அதனுடைய நிச்சயமாக இப்போ வந்து சமீபத்தில் இந்த வீட்டில் தொடர்ற வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
ரெண்டாவது கேட்டீங்க அடுத்து எது கிராஸ் பண்ணணும்னு. கண்டிப்பாக jailer 2 அதுக்காக காத்துட்ருக்கு. இப்போ ஷூட்டிங் வந்து டிசம்பருக்குள்ளே முடிக்க போகிறாரு. அடுத்த வருஷம் படம் ரிலீஸு. இந்த படத்தெல்லாம் முறியடிக்கிற ரஜினியுடைய ஹிஸ்ட்ரியை, அந்த ரெக்கார்டை ரஜினி மட்டும்தான் பிரேக் பண்ண முடியும் அப்படின்னு அந்த ப்ரொடியூசர் கலாநிதி மாறன் சொன்னார். அதே தான் நம்மளும் சொல்ல வரோம். அவருடைய ரெக்கார்டை அவர் தான் முறியடிச்சு போய்கிட்டு இருக்காரு. jailer 2 வருது, எக்ஸ்க்ளூசிவ் நியூஸ் நிறையா இருக்குது. நம்ம அடுத்த வீடியோவில் jailer 2 பற்றி நிறையா பேசலாம் சார்.
இது நடுவில் ஒரு ஹீரோவுடைய படம் வரப்போது, அவருடைய படத்துடைய வசூல் வந்து பாதிப்படையுது இந்த கூலி படத்தால், அதனால தான் நெகட்டிவ் ரிவ்யூ சொல்கிறாங்க. ஒருவேளை அந்த திரைப்படம் வந்தால் கூலியை தொட முடியாமல் போயிருமோ அப்படின்ற காரணத்துக்காக தான் நெகட்டிவ் ரிவ்யூ பரப்புனாங்க ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு சார்.
இல்லை, அதுதான் திரும்ப திரும்ப நான் சொல்கிறோம்னா, நெகட்டிவ் ரிவ்யூ பண்ணி ரஜினி சார் படத்தை அடிக்கணும், வசூலில் வந்து முறியடிக்கணும்னு நினச்ச ரசிகர்களுக்கு இப்போ பெரிய ஏமாற்றம் தான் கிடச்சிருக்கு. நிறைய பேர் பண்ணவங்கலாம் இப்போ நெட்டை விட்டு எக்ஸை விட்டுலாம் ரிலீஸாக வெளில போயிட்டாங்க. ஏன்னா அவங்க பண்ணுறது தவறான ஒரு மெசேஜ்னு வந்து உண்மை தகவல் வரும்போது எல்லாம் வெளில போகிறாங்க. அதனால் யாரும் யாருடைய ரெக்கார்டையும் வசூலையும் வந்து அடிக்க முடியாது. மக்கள் கையில் தான் தீர்ப்பு இருக்குது. ஸோ எந்த நடிகர் வந்து ரஜினி சார் அடிக்கும்னு நினச்சி பண்ணாலும் அது நடக்காதுங்கிற இந்த நேரத்தை சொல்லிக்கணும் நான் விரும்புகிறேன் சார். நான்
ஓகே சார், பல அப்டேட் கொடுத்துட்டீங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா jailer 2 அப்டேட்டை கேட்டு கண்டிப்பாக நிறைய தொல்லை பண்ண போகிறோம். நீங்கள் அதே இந்த எப்படி அப்டேட் கொடுத்தீங்களோ அதே மாதிரி jailer 2 அப்டேட்டும் பேக் டு பேக் கொடுக்கணும். நன்றி சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். நன்றி சார்.